Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இப்போ புரட்டாசியுடைய இறுதி காலத்தை நோக்கி வந்துட்டுருக்கோம். புரட்டாசியுடைய இறுதி டைமில் கடவுள்கிட்ட கோவப்பட்டாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் விதிப்படி நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய மாற்றங்களும் வக்ரங்களும் தான். கிரகங்களிடையே மாற்றங்களும் வக்ரமும் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசியில் கடைசியாக தலையெழுத்து மாறப்போகுது. புரட்டாசியில் ஸ்டார்டிங்கில் நடக்க வேண்டியது எல்லாம் புரட்டாசி கடைசியாக நடக்க போகுது. ஸோ புரட்டாசி கடைசியாக உங்கள் விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, ஒரு முக்கியமான மாதம், தெய்வங்களுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். அதனால் இந்த மாதம் சுப காரியங்கள் எதுவும் செய்யப்படாது. நிறைய பேர் இந்த மாதம் சுபகாரியங்கள் செய்யப்படாததுனால இது மோசமான மாதம் அப்படின்ட்டு நினைக்கிறோம். உண்மையாலுமே இது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மாதம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். புரட்டாசி மாதத்தில் ஏன் சுபகாரியங்கள் தவிர்க்கப்படுது, ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய காரணம் அதுக்கானது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்கள் கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஸோ அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் செய்யப்படாமல் இருக்குது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதம் வந்து இருக்குது. இந்த மாதம் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், வளகாப்பு நடத்தலாமா நடத்தக்கூடாதான்னு. ஸோ அந்த டவுட் இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவில் விட சொல்கிறேன். ஸோ புரட்டாசி மாதத்தில் நடத்தலாமா நடத்தக்கூடாதாங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. ஆனால் புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்தப்படக்கூடாது. இதற்கு பின்னுள்ள காரணத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி புரட்டாசியில் முக்கிய சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. அதற்கு பல காரணங்கள் உள்ளதாக சொல்லப்படுது. அது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஜோதிடத்தின்படி சூரியன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கே உரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் தான் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம் மற்றும் பெருமாள் வழிபாடு மிக சிறப்பானதாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச கால விரதம், மகாலயபட்ச அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிக கோலாகலமான கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையில் ஒன்றாகும். இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்களும் வரக்கூடிய இறைவனுக்கென அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் இந்த புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். முழுக்க முழுக்க இறை வழிபாட்டிலேயே இருந்து விட்டனர். ஆக்சுவலி திருமணம் செய்ய உகந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள். இது மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியத்தோடு வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையானது இருக்கு. அதே போல ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யக்கூடாது. வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுப காரியங்களையும் செய்யலாம். இல்லை கர்ப்பிணி பெண்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தான் ஒற்றைப்படை மாதமாக அமையுது அப்படிங்கிற பட்சத்தில் வளைகாப்பு நடத்தலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்மளுடைய நாட்காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். அதில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய 4 தமிழ் மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிடப்பட்டிருக்காது. அதனால் இந்த 4 மாதங்களில் பொதுவாக வீடு கிரக பிரவேசம், வாஸ்து பூஜை செய்யப்படுவதில்லை. வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடி போகக்கூடாது. வீடு கட்ட தொடங்கிய பணி நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ளலாம். புதுசாக பூஜை போட்டு வீடு கட்ட தொடங்கக்கூடாது. ஸோ அதில் தான் தடை வரும். இந்த மாதிரி புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டுமே இருக்குது, முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மட்டுமே இருக்குது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, இதெல்லாம் முன்னோர்களை வழிபட மிக முக்கியமான நாள். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச காலம் 15 நாட்களுமே விரதம்தான். மகாலய அமாவாசையும் விரதம் தான். இதெல்லாம் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்சம் முன்னோர்களுக்காகவே அனுஷ்டிக்கப்படுது. அதே போல் பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதம், நவராத்திரி பண்டிகைகள் கொண்டாடப்படக்கூடிய மாதம் என்பதால் இம்மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் நடத்துவதை முன்னோர்கள் தவிர்த்து விட்டனர். ஆனால் புரட்டாசியில் வளைகாப்பு நடத்தலாம். இதுதான் புரட்டாசியில் சுப காரியங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணங்கள் என்று சொல்லப்படுது. ஸோ புரட்டாசி மாதத்தில் சுப காரியங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணங்களை பார்த்துட்டீங்க.
இப்போ உங்களோட விருச்சக ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்புறம் கிரகங்களுடைய வக்ரம் காரணமாக என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விருச்சக ராசி நேர்களுக்கு புரட்டாசியில் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 12வது இடத்துல சஞ்சரிக்கிறார். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். புத ஆதித்ய யோகத்தோடு இந்த டைம் உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. இதனால் பொருளாதார நிலை உயரும். வெற்றி சூரிய தாள்கள் வீடு தேடி வரும். அதாவது வெற்றி சூரியனால் வெற்றிக்குரிய தாள்கள் வீடு தேடி வரும். தொழில் வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். நட்பு வட்டம் உங்களுக்கு விரிவடையும். நாட்டுப்பற்று மிக்கவர்களுடைய கூட்டு முயற்சியால் பல நல்ல காரியங்கள் நடத்தி காட்டுவீங்க. பயணங்கள் செய்கிறதுனால பலன் தருவதாக உங்களுக்கு சூழ்நிலை அமையும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதாவது புரட்டாசியுடைய கடைசி நாட்கள் இந்த மாதிரி இருக்குங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இதில் துலாமில் புதன் செல்ல இருக்கிறாரு. ஆக்சுவலி துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு அஷ்டாமதிபதி புதன் 12வது இடத்திற்கு இப்போ வர்ற மாதிரி இருக்குது. இதனால் இனி புரட்டாசி கடைசி நாட்கள் விபரீத ராஜயோகம் செயல்பட போகிறது. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி கலை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். நாலாபுறமும் இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷமான தாள்களும் வந்து சேரும். வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்கோ. மகத்தான பதவி கிடைக்கும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கு அறிகுறிகளும் சுப செய்திகளும் கேட்கும். அதற்கான சூழல் உண்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு துலாமில் புதன் வர்றதுனால புரட்டாசி கடைசியாக பலன் இப்படியெல்லாம் கிடைக்கும். அப்புறம் சனி வக்ரம் வேற ஆக போகிறாரு. இதனால் என்ன நடக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த டைம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 3, 4 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியான அவர் வலிமை இழக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆரோக்கிய சீராகி ஆனந்தப்படுத்தும். அப்புறம் வாகனம் மாற்றம் செய்யக்கூடிய முயற்சி செய்தீங்கன்னா கைகூடும். வருமானம் உயரும். குடும்ப முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படும். சனி பகவான் வழிபாடு சந்தோஷம் தரும். ஸோ சனி பகவான் வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மொத்தமாக இந்த புரட்டாசியுடைய கடைசியில் பார்க்கும்போது புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பாங்க.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் சேரும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு வருமானம் திருப்தி தரும். வாரிசுகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.